நண்பா, நான் தான் முஸ்லீம் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கேங்ஸ்டாரில் சிலிண்டரை இந்த ஒரு என்னதுங்க அது ஸ்விம்மிங் பூல் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போட்டு பிளாஸ்ட் பண்ண போகிறோம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்ல வரும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஏய் வாடா அந்த பக்கம். ஏன்னா இது எப்படி போகுது, கட் பண்ணுறது எப்படி கட் பண்ணுறது? கொஞ்சம் முன்ன போய்வோமா? மேலே முன்ன போக முடியாதோ? ஓகே, ஏ ஆ இப்போ சிலிண்டரை நம்ம எடுப்போமா? என்னாச்சு? ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று. நான் மேலே விழுந்துடக்கூடாத நினச்சேன்டா, நினச்சேன். மறுபடியும் ஏறா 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 கைப்பில் திரும்ப ஏறா. கொஞ்சம் தள்ளி இருந்தால் போட்டுக்கலாமே. இப்போ தள்ளி போமா? ஆ ஏய் ம் டேய் இந்த பக்கம் வாடா. ஆ இப்போ போடுவோம். ஜீரோ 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 மறுபடியும் இந்த பக்கம் தான் வருது. ஐயோ தண்ணிக்குள்ள விழுந்துருதாமே. ஏறா மேலே. இதுலேருந்து தள்ளி விட்டு பார்ப்போம் சிலிண்டரை. நம்ம பக்கத்துல தான் வருது. நல்ல வேலை, நம்ம பக்கத்துல தான் வந்துச்சு. இப்போ டக்கு டக்குன்னு எவ்வளோ சிலிண்டர் வருதோ அவ்வளோ சிலிண்டர் நம்ம பிளாஸ்ட் பண்ணணும். தள்ளி போய் தள்ளி நின்று தள்ளி நின்று போடுவோம் சரிங்களா? இல்லைன்னா பக்கத்துல இருந்து நம்ம செத்து போயிடுவோம். ஏய் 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 ஆ நம்ம கூட வந்து விழுந்து நம்ம செத்துட வேண்டியதான். எவ்வளோ வந்து கிடக்கு ஸ்விம்மிங் பூலில் நான் நிறச்சிடலாம் பார்த்தா முடியாது போலுக்க. ம் மறுபடியும் உலக போகிறோம். Calling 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 calling. தள்ளி போ தள்ளி போ. யாப்பாடி இப்போ மேலே வந்துருக்கோம். நிறைய போடணும், பத்தாது, பத்தலை. ஏய் எவ்வளோ நிறைய கிடக்குமா? கம்மியாக தான் கிடக்குமா? Calling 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 calling. உள்ளா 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 உள்ளா. மேலே உள்ள ஒரு ஸ்விம்மிங் பூல் நிறையா பெரிய ஸ்விம்மிங் பூலாக இருக்கே. தள்ளி போய்க்கிடும். மறுபடியும் மேலே விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவே போட முடியுமா? ஏய் உழுறா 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 உழுறா, தள்ளி போங்கடா, மேலே உள்ள போகுது. கொஞ்சம் தான் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஐயோ இது என்னதுடா, எட்டாம் நம்பருக்கு ஒன்றும் வராது. ஏய் உழுதா ஏய் உழுதா, ஏறான் அந்த பையன். இல்லை மேலே மேலே ஏறி பார்ப்போமா? ஏறி உள்ளே உளுந்து வச்சு போட முடியுமா? போட முடியாதா அப்படி? செட். எவ்வளோ சிலிண்டர் கிடக்கு பார்ப்போம். ஓரளவுக்கு நிறையா கிடக்கா. மேலே ஏறா. ம் ஐயோ ஸ்விம்மிங் பூலில் நிறைக்கணும், பத்தாது. தள்ளி போ. ஏ சிலிண்டர் மேலே ஏறுறோம், தள்ளி. போடும் மறுபடியும். Zero calling zero calling zero calling zero calling. ஆ கொஞ்சம் தான் கதையே கந்தலாயிருக்குமே. Zero calling zero calling zero calling. பின்னாடி வாடா பின்னாடி வாடா, விழுந்துட போகுது. இங்கே பாருங்க, அதானே பார்த்தேன் சிலிண்டர் எப்படி விழுதுன்னு இப்போ தான் தெரியுது. ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே வந்து விழுந்து விழுந்துருது இல்லை, அதான் நம்ம மேலே வந்து விழுது. இங்கே பாருங்க, நம்ம ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு அடிக்குமா, அப்படி நம்ம கிட்ட வந்து விழும். ஆ டக்குன்னு போகும் பக்கத்தில். ஜீரோ காலிங் ஜீரோ காலிங். பெரிய டின்லாம் வந்து விழுதே. இங்கே பாருங்க, ஒரு இதில் அடுக்கு அஞ்சு அஞ்சுனா எவ்வளோ ஆச்சு, பல்காக வெடிக்குமே. Calling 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 calling. உள்ளே போதுறா உள்ளே போதுறா உள்ளே போதுறா. காலிங் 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 கா காலிங் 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 காலிங். ஐயா டபுள் ஜீரோ விழுது. காலிங் மேலே விழுந்துட்டா. ஆட பாவீங்களா, கதை கந்தலாகவும் விட மாட்டீங்க போலுக்கடா. சரி சிலிண்டர் நிறைய கிடக்கு. இப்போ நம்ம வந்து ஒன்றை சுடுவோம்.
நிறைய சிலிண்டர் தான். ஃபஸ்ட் நம்ம பக்கத்தில் போய் தெளிவாக பார்த்துக்கணும், சரிங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் ஒரு கல்யாணம், அது வெடி வெடிக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. கரெக்டாக நம்ம இந்த கல்யாண டைமில் தான், நம்ம வெடி அடிக்கிற டைமில் தான் நம்ம வீடியோ போடுறோம். சரி பரவாயில்ல, நாளைக்கு வீடியோ வருமே கண்டென்ட்டுக்கு ஏதாவது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கேஸுக்கு மேலே கிடக்காது, நிறைய தான் கிடக்குண்ணே. சரி ஃபஸ்ட்டு ஒரு கன்று வச்சு சுடுவோமா? ஏவன்டா சாவுது என்ன மேலே குதி எப்படி விழுது பாருங்க, அது நல்லா பாருங்க. ஓ வெளியே வருதா? மே உள்ளே இருக்கா? இங்கே பாருங்க, தள்ளி போடா K G M P. நம்ம பக்கத்துல நம்ம காலி. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். காருக்குள்ளே போய் ஏறிக்கலாமோ? காரு கூட வந்து கிளாஸாக இருக்கா? நல்ல வேலை. காருக்கிட்ட போய் ஏறக்கூடாது, அவசரப்படக்கூடாது. எப்படி அடிக்கும் பாருங்க, அவ்வளோதான். என்ன வெடிக்கிறத பாருங்களேன். நான் காருக்கிட்ட போய் இருக்கலாமோ? கார் கூட கொஞ்சம் வெடிக்கிறக்கா? நான் வெடிச்சிட்டு காரு. இங்கே ஒன்று பக்கத்தில் வருதுங்க. எம்மாடி, டேய் பக்கத்தில் தான் இருக்கு. நல்ல வேலை. இங்கே ஒன்று வருதுடா பக்கத்தில். இங்கே கிடையாதோ? ஓ பாருங்க, வெட்டியை பாருங்க. அவ்வளோதான். உள்ளே இருக்கதான் வெடிச்சிட்டா. பக்கத்தில் வருதுங்க. இங்கேயும் கேஸு இப்படி தான் வெடிக்கும்போது பக்கத்தில் வரும்னு நினைக்கிறேன். வெடிக்கிறது பாருங்க, பக்கத்தில் வருது. பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி ஆகுதுன்னு, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ரெண்டு வருதா பக்கத்தில். ம் ஆய் ம் உள்ளே கிடந்துச்சு. உள்ளே என்னாச்சு? உள்ளே வெடிச்சிட்டா? உள்ளே ஒன்று கூட மிஞ்சலங்க. சரி லாங் ரேஞ்சு பாம்பை போட்டுருவோம். வெட்டிங்கடா வெட்டிங்கடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ண. பாய், சி you, tata.